Hi friends, welcome back to Arockiam Samayal. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஈஸியான அகத்திக்கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் ரெசிபி எப்படின்னு பார்ப்போம். Welcome to Arockiam Samayal. கீரை பொரியல் செய்கிறதுக்கு கீரையை இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி வச்சுருங்க. ஏன்னா அகத்திக்கீரை கொஞ்சம் நீள நீளமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் போட்டு ஒரு 2 தடவை கழுவி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சதுக்கப்புறமா நம்ம பொரிக்க ஆரம்பிக்கலாம். அகத்திக்கீரையில் நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குங்க. வாரத்தில் ஒரு தடவை அல்லது 2 தடவை கண்டிப்பாக சேர்த்துக்குங்க, நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். இது ரெண்டையும் நல்லா பொரிய விட்டுக்குங்க. அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சின்னதாக நறுக்கி போட்டுக்கோங்க. கூடவே காரத்துக்கு ஒரு 4 வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இதையெல்லாம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். இந்த கீரையில் அந்த கசப்பு தன்மை இருக்கிறதுனால சுகர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி ப்ரெஷர் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணிடும். வயிற்றில் உள்ள புழு பூச்சி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக நீங்கள் கிடைக்கும் போதெல்லாம் சேர்த்துக்கங்க, ரொம்ப நல்லது. இப்போ கீரை சேர்த்துட்டு ஒரு 5-6 பல் பூண்டு, கொஞ்சமாக உப்பு, இது ரெண்டும் சேர்த்து கீரையை நல்லா வதக்கி விடுங்க. ஸ்டவ்வை மீடியமில் வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றாமல் கீரையை எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக விட்டோம்னா போதும். கீரை நல்லா எண்ணெயில் வதங்கி அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கும்போது தான் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வதங்கிருச்சு, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி மறுபடியும் நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக விடலாங்க. இப்போ ஒரு மூடி போட்டு வேக விட்டுறலாம்.
5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. எப்படி வெந்திருக்குன்னு செக் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நம்ம ஊற்றிருந்த தண்ணி இன்னும் கொஞ்சம் இருக்கிறதுனால மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் வேக விட்டுறலாம். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி கீரை நல்லா வெந்துருச்சுங்க. இதை வந்து தண்ணி இல்லாமல் அப்படியே நல்லா சுருளை வதக்கிடுங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த கீரையில் கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கிறதுனால தேங்காய் துருவல் சேர்த்தோம்னா கசப்பு இருக்காது. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா வதக்கி விட்டு அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இந்த கீரையில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுனால எப்போ எல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் வாங்கி கண்டிப்பாக சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வளவுதாங்க, ஒரு சுவையான சத்தான கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you friends.